Hello students, welcome to Shyni Maths. 11ஆம் வகுப்பு பயிற்சி 1.3ல் 15வது கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட வான்வழி பயண கட்டணமானது அடிப்படை வானூர்தி கட்டணம் சி உடன் எரிபொருள் கூடுதல் கட்டணம் எஸ் உள்ளடக்கியது. சி மற்றும் எஸ் ஆகிய இரண்டுமே வான் தொலைவு எம்மால் அமைகிறது. மேலும் C of M equal to 0.4 M கூட்டல் 50 மற்றும் S of M equal to 0.03 M எனில் வான் தொலைவு அளவு ரீதியாக ஒரு பயணச்சீட்டின் மொத்த கட்டணத்தினை எம்மின் சார்பாக எழுதுக. மேலும் 1600 வான் தொலைவு மைல்களுக்கான பயணச்சீட்டின் தொகையை காண்க. இப்போ நம்ம வந்து பயணச்சீட்டோட தொகை கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பயண கட்டணம் எப்படியெல்லாம் இருக்குதுன்னா, அடிப்படை கட்டணமும் அடுத்த எரிபொருள் பெட்ரோல் இதுக்கான கட்டணமும் இந்த ரெண்டுமே சேர்ந்தது தான் வான்வழி பயண கட்டணம். அப்போ நான் சி ஆஃப் எம்மையும் எஸ் ஆஃப் எம்மையும் கூட்டணும். கூட்டிக்கிட்டு
நம்மளுக்கு கொஸ்டின்ல 1600 வான் தொலைவு மைல்களுக்கு அப்படின்னு கேட்டிருக்கனால
எம்முக்கு பதில் 1600 அப்படின்னு பிரதியிடணும். ரொம்ப ஈஸி தான். இப்போ சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் தந்திருக்கதை எடுத்து எழுதிக்கலாம். சி ஆஃப் எம் என்ன கொடுத்துருக்காங்க? 0.4 எம் கூட்டல் 50. அடுத்த எஸ் ஆஃப் எம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 0.03 எம். ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டையும் கூட்டணும். சி ஆஃப் எம் கூட்டல் எஸ் ஆஃப் எம் கூட்டலாமா? சி ஆஃப் எம்மோட மதிப்பு 0.4 எம் கூட்டல் 50. அடுத்த கூட்டல் இனி எஸ் ஆஃப் எம்மோட மதிப்பு 0.03 எம். இப்போ இந்த ரெண்டுல எம் இருக்கனால இதை ரெண்டையும் ஃபர்ஸ்ட் கூட்டலாம். கூட்டும்போது கவனமாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் 0.4 எழுதிருங்க. இனி இந்த புள்ளியை இந்த புள்ளிக்கு நேராக வைக்கணும். புள்ளிக்கு முன்னாடி என்னது இருக்கு? 0. புள்ளிக்கு அடுத்த 0 3. இப்படி தான் நீங்கள் எழுதிக்கணும். கூட்டலாம். 3 4 0 கூட்டினா 4, புள்ளிக்கு நேராக புள்ளி, அடுத்த 0. என்ன கிடைக்குது? 0.43. அடுத்த ரெண்டில் எம் இருக்கனால எம்னு எழுதிக்கலாம். பாக்கி கூட்டல் 50. இனி எம்முக்கு பதில் நான் என்ன பிரதியிடணும்? 1600ன்னு பிரதியிடணும். அப்போ எம் ஈக்குவல் டு 1600 என பிரதியிட. ஓகே, பிரதியிடலாம். ஃபர்ஸ்ட் இதை எடுத்து எழுதிக்கலாம். 0.43 எம் கூட்டல் 50 ஈக்குவல் டு 0.43, எம்முக்கு பதில் 1600ன்னு பிரதியிடுங்க, கூட்டல் 50. இனி ஃபஸ்ட்டு இந்த ரெண்டையும் பெருக்கணும். நான் முதல் 43ஐயும் 16ஐயும் பெருக்கலாம். 43 16 பெருக்குங்க. 6 3 18, அப்போ 8 பாக்கி 1. 6 4 24, 24 கூட 1 கூட்டினா 25. ஓர் 3 3, ஓர் 4 4. அப்போ 8, 5 3 கூட்டினா 8, 4 2 கூட்டினா 6. அப்போ என்ன கிடைக்குது? 688. மறக்காமல் 2 0 போட்டுறணும், சரிங்களா? இங்கே 2 நம்பர் தள்ளி புள்ளி இருக்குது. அப்போ நம்மளும் 2 நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். அடுத்த கூட்டல் 50. புள்ளிக்கு அடுத்த 0னா அந்த 0 வேண்டாம். இப்போ பாக்கி இருக்கக்கூடியதை கூட்டலாமா? 8ஐயும் 0வையும் கூட்டினா 8 தான். அடுத்த 8 5 கூட்டினா 13, பாக்கி 1 இங்கே. 6ஐயும் 1ஐயும் கூட்டினா 7. இப்போ என்ன கிடைக்குது? 738. ரூபாயோட குறியீடை போட்டுருங்க. ஃபைனலாக இந்த மாதிரி ஆன்சர் எடுத்து எழுதிருங்க. தேர்ஃபோர் 1600 வான் தொலைவு மைல்களுக்கான பயணச்சீட்டின் தொகை ரூபாய் 738 ஆகும். இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.